இந்தியாவில் பொது தேர்தலை சீர்குலைக்க இஸ்ரேல் நிறுவனம் சதி என ஓபன் ஏஐ பகீர் குற்றச்சாட்டு. இஸ்ரேலைச் சேர்ந்த ட்ராக் நிறுவனம் பாஜகவுக்கு எதிராகவும் காங்கிரஸை பாராட்டியும் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பரப்ப முயற்சி. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு தொடர்பான டிவி விவாதங்களில் காங்கிரஸ் பங்கேற்காது. இன்று கடைசி கட்ட வாக்குப்பதிவு முடிந்து கருத்து கணிப்பு வெளியிடப்படும் நிலையில் அறிவிப்பு. மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கப் போகிறோம் என தெரிந்துவிட்டதால் மீடியாக்களை எதிர்கொள்ள காங்கிரசால் முடியவில்லை. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு விவாதங்கள் புறக்கணிக்கும் காங்கிரஸ் மீது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடும் விமர்சனம். தியான நிலையிலும் நாட்டின் GDP வளர்ச்சி குறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்ட பிரதமர் மோடி, எதிர்காலத்தில் நடக்கப் போகும் சம்பவங்களுக்கான முன்னோட்டம்தான் இவை என பெருமிதம். 2023-24 நிதியாண்டின் நான்காவது காலாண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 7.8% வளர்ச்சி. நடப்பு நிதியாண்டுக்கான மொத்த பொருளாதார வளர்ச்சி 8.2% இருப்பதாக மத்திய அரசு அறிவிப்பு. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் அறிவிக்கப்படாத தொடர் மின்வெட்டால் குழந்தைகளுடன் தவித்த மக்கள்.
இந்த நைட் டைம்ல நாங்கெல்லாம் எப்படி இருக்குது? ரெண்டு பச்சை குழந்தைங்களை வச்சுருக்கிறோம். அந்த குழந்தைங்க எப்படி வாடுது தெரியுமா? அந்த ரொம்ப கஷ்டமா இருக்குது, வேக்காடா இருக்குது.
செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்த அதிகாரிகளை கண்டித்து நள்ளிரவு சாலை மறியல்.
என்கிட்ட சொன்னீங்களா? நான் 24 ஹவர்ஸ் வேலை செய்யற போலீஸ் ஸ்டேஷன் நான் சொன்னாதான் போய் கம்யூனிகேட் பண்ண முடியும். சார், இங்க பாருங்க சார், நான் சார் இது வந்து மின்சாரத்துறைன்றதால நான்
சென்னை அடுத்த ஆவடி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் தொடர் மின்வெட்டால் மக்கள் ஆத்திரம். மின்சார அலுவலகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்ததால் நள்ளிரவு பரபரப்பு. தமிழகத்தில் 16 இடங்களில் சதம் அடித்த வெயில். அதிகபட்சமாக வேலூரில் 111 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவு. தமிழகத்தில் இன்று 9 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. நாளை 11 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. திருச்சி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இரவு மழை. துறையூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி. தமிழக காவல்துறையில் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் என அழைக்கப்படும் ஏடிஎஸ்பி வெள்ளதுரை சஸ்பெண்ட் ரத்து. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலையிட்டு சஸ்பெண்ட் நடவடிக்கையை ரத்து செய்ததாக தகவல். வெள்ளதுரையை தன்னிச்சையாக சஸ்பெண்ட் செய்த உள்துறை செயலாளர் அமுதாவை முதலமைச்சர் கண்டித்ததாக தகவல். வெள்ளதுரை சஸ்பெண்ட் உத்தரவு உடனடியாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிப்பு. ஏடிஎஸ்பி வெள்ளதுரை பணி ஓய்வு பெற்ற நிபந்தனையுடன் அனுமதி வழங்கி உள்துறை செயலாளர் அமுதா உத்தரவு. மனித உரிமை ஆணையத்தில் உள்ள வழக்குகள் தொடர்பாக ஓய்வூதிய பலன்களில் 5 லட்சம் ரூபாய் பிடித்தம் செய்யப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு. கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துக்கு எதிரே உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு. ஜிஎஸ்டி சாலையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலுக்கு புதிய தீர்வு காணும் வகையில் நடவடிக்கை.